அவன் சுயரூபமா என்ன பேசுறானே நீங்க கன்ஃபார்ம் பண்ணாதவன் நீங்களா ஒண்ணு எடுத்தாக்க அது என்ன அர்த்தம்? அவன் அந்த பொண்ணை வேணான்னு 2 வயதுக்கு அதிகமா இருக்குது. அவன் வேற ஒரு பொண்ணை அவன் போற இடத்துல நம்ம ஒரு இடத்துல அவன் பார்த்துருக்கிறான். அந்த பொண்ணு கிடைக்குமான்னு ஃபர்ஸ்ட் அவன் நினைச்சான். நீங்க குழம்பிட்டே இருந்தா அந்த அடுத்த பொண்ணுன்னு அவன் அப்படின்னு சொல்றானே, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவன் விலகி விலகி போனாலும் நீங்க தூண்டி தூண்டி விடுறீங்க. நீ பேசுறானா?
பேசு தம்பி, உனக்கு தான்.
அந்த பொண்ணுக்கு வந்து என் வயசு தான் ஆகுது. ஆனால் அந்த பொண்ணு இங்கேருந்து வெளியே போயிட்டு அந்த வயசு மட்டும் அவங்க மாற்றிக்கிட்டாங்க. ஆனால் அந்த பொண்ணு வந்து எனக்கு நல்லதாக எல்லாமே சொல்லிக் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி தான் வீட்லேயும் சரி, எங்களை எல்லா இடத்துலையும் சரி, அப்பா அம்மா இப்படி தான் இருக்கணும், எல்லாமே நிறைய இடத்துல எனக்கு நல்லதாக சொல்லிக் கொடுத்து அந்த பொண்ணு எதுவும் கெட்டது எனக்கு சொல்லி தந்ததில்லை. அப்பா அம்மா இப்படி தான் பார்த்துக்கணும், உன் வேலைன்னா அதை மட்டும் பாரு, யார்ட்டையும் எதிர்த்து பேசாத, சண்டை போடாத, அதுதான் சொல்லி கொடுத்துச்சு எனக்கு.
இப்ப அந்த பொண்ணு தான் உனக்கு வேணுங்கிறியா?
ஆமாம்.
ஆனா நீ நினைச்சது அந்த பொண்ணு நினைக்கலையே, பொய்யா பேசுற.
அந்த பொண்ணு நினைக்கல, நீ பேசுறது அது மனசுக்குள்ள நினைக்கிறது வெளியில சொல்லலங்குது.
அதுக்கு என்ன முடிவோ அது சொல்லு சாமி. அவன் ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்கலாம், நீ சொல்லு சாமி. அது எப்படின்னு அவன் என்ன
ஐயா, நான் சொல்ல வேண்டியது சொல்லிவிட்டேன், நான் கேட்ட வேண்டியதும் கேட்டுட்டீங்க. இதுக்கு மேலே நான் தெளிவா சொல்ல முடியாது. இருந்தாலும் நான் சொல்றேன், நல்லா தெளிவா கேட்டுக்க. ஒரு வார்த்தை நல்ல மேரியாக நல்ல தீர்ப்போட இப்ப நான் சொல்றேன் கேட்டுக்க. அந்த பொண்ணு உனக்கு செட் ஆகாது, ஏற்கனவே சொல்லிட்டேன். நீ நாலாவது ஆளு. ஏற்கனவே 3 பேர்த்த காதலிச்சு 3 பேர்த்த ஏமாத்திட்டு வந்தா இது நாலாவது. இவளை நீ கட்டிக்கிட்டியாக நீ என்ன பண்ணனாலும் உன்னை விட்டுட்டு பாதியில விட்டுட்டு ஓடி போடுவா. ஆனாலும் நல்லா தெரிஞ்சுக்க, நீ பணங்காசு இருக்கிற வரைக்கும் தான் அவ உன் கூட இருப்பா. நல்ல மாரியே நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னா ஒரு பொண்ணை நீ நல்லா வாசனை பண்ணி பாரு. ஏற்கனவே நீ அந்த பொண்ணை பார்த்தும் பார்க்காத வந்திருப்ப, அதுவும் உன்னை பார்த்துருக்கோம். நல்லா தெளிவா தெரிஞ்சுக்க. இந்த 6 மாதத்துக்கு முன்னாடியே, அந்த 6 மாதத்துக்கு முன்னாடி பார்த்த பொண்ணு நீ கல்யாணம் பண்ணிட்டியா உங்க நல்லா இருக்கும் உன் குடும்பம். இல்லைனாக்கா நீ நடுத்தரவுல தான் நிக்கணும். நீ அவன் நல்லவனு நினைக்காத. ஒரு கவுரு உன் கையில கட்டி இருப்ப, அந்த கவத்தை நீ அறுத்தறி.
சாமி கேளு சாமி. ம் என்ன கவுரு கட்டிக்குதா? மணிக்கினி எதுனா போட்டு விட்டுச்சா? ஆ.